World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
சிறப்பு பேச்சாளராக நம்முடைய வாய்ப்பு கேட்ட திருப்பூர் ராதா நந்தன் ஐயா அவர்களை ஜோதிடத்தின் சிறப்புகள் என்ற தலைப்பில் பேச வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
என்னை ஈண்டெடுத்த தாய் தந்தையருக்கும் குருவிற்கும் தெய்வத்தினுடைய பாதம் பணிந்து என்னுடைய முதல் கன்னி உரையை துவக்குகிறேன். எனக்கு இந்த வாய்ப்பை தந்த குருஜி அவர்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் நன்றி பாராட்டி எனது உரையை துவக்குகின்றேன். ஐயாவுடைய வகுப்புகளில் எனக்கு பிடிச்ச நிறையா சொல்லலாம். அதில் 24வது நட்சத்திர சகல பிரச்சனைகளை தீர்க்கும் 24வது நட்சத்திரனுடைய இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா 24வது அஸ்வினி நட்சத்திரம், அதுக்கு 24வது நட்சத்திரம் சதயம், இப்படி வரிசையை எழுதிட்டு வந்தீங்கன்னா அப்படியே சதயத்துக்கு அடுத்த புரட்டாதி அப்படியே வரிசையாக வந்துட்டுருக்கும். அதே மாதிரி அதில் வந்து 11ஆம் பாவத்தில் வந்து 24வது நட்சத்திரமாக உடைபடாத நடு நட்சத்திரம் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. அதுக்கு உதாரணமாக பார்த்தீங்கன்னா மிதுன லக்னத்துக்கு 11வது பாவகம், அது 24வது நட்சத்திரம் பார்த்திங்கன்னா பரணி நட்சத்திரமாக வரும். அடுத்தது கடகத்துக்கு ரோகிணி, இப்படி வருஷ மிதுனம் கடகம் சிம்மத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு நட்சத்திரத்தை விட்டு இன்னும் ஒரு நட்சத்திரம் உடைபடாத நடு நட்சத்திரமாக வரும். அதனுடைய நட்சத்திரத்தினுடைய உணவுகளை நாம் தானம் செய்து வர சிறப்பாக இருக்கலாம். ஒவ்வொரு பாவத்தில் உள்ள பிரச்சனைகளை தீர்க்கும். அதே மாதிரி அந்த பாவத்திற்கு 11ஆம் பாவகம், அதாவது உதாரணத்துக்கு 5ஆம் பாவம்னா 5ஆம் பாவத்துக்கு 11ஆம் பாவகம் 3வது பாகமாக வரும். அந்த 3வது பாவத்தில் உள்ள நடு நட்சத்திரத்தினுடைய உணவுகளை தானம் செய்து வந்தால் சகல பிரச்சனைகளையும் தீரும். மேலும் இந்த கிரகத்தினுடைய தமிழ் எண்கணிதம் பார்த்திங்கன்னா ஐயா போன மாதத்தில் சொன்னார், சூரியன் 1, சந்திரன் 2, செவ்வாய் 3, ராகு 4, குரு 5, சனி 6, புதன் 7, கேது 8, சுக்கிரன் 9. இது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னீங்கன்னா கிரகங்களுடைய திசைகளை வரிசையை எழுதிக்குங்க. சூரிய திசை, சந்திரன் திசை, செவ்வாய் திசை, ராகு திசை, செவ்வாய் திசைக்கு அடுத்து ராகு திசை, குரு திசை, சனி திசை, புதன் திசை, கேது திசை, சுக்கிர திசை, இப்படி வரிசையை எழுதிட்டிங்கன்னா அதை வச்சு கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக வரும். நீங்கள் வந்து ஒவ்வொரு இடம் நம்ம சிந்திச்சு பார்த்துட்டு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. சூரிய திசை 1வதாக வரும், சந்திரன் திசை 2வதாக வரும், செவ்வாய் திசை 3வதாக வரும், ராகு திசை 4வதாக வரும், குரு திசை வந்து 5வதாக வரும், சனி திசை வந்து 6வதாக வரும், புதன் திசை 7வதாக வரும், கேது திசை 8வதாக வரும், சுக்கிரன் திசை 9வது வரும். இப்படி நம்ம வரிசையை எழுதி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா தடுமாற்றம் இல்லாமல் நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம்.
அதேமாதிரி பார்த்திங்கன்னா ஒரு குழந்தை பிறக்கிறது நம்ம எப்படி இப்போ ஜாதகத்தில் வந்து பார்த்துட்டு இருக்கிறோம்னா, பார்த்துக்கிறத விட ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் என்ற வீட்டுக்கு 6 வீட்டுக்குள் லக்னம் அமைந்தால் குழந்தை பகலிலும், சூரியன் 7ஆம் வீட்டிலிருந்து 12ஆம் வீட்டுக்குள் லக்னம் அமைந்தால் குழந்தை இரவிலும் பிறந்துள்ளார் என அறியலாம். அதே போல் சூரியன் நின்ற வீட்டில் லக்னம் அமைந்தால் குழந்தை அதிகாலை அல்லது சூரிய உதயத்திலேயோ பிறந்துள்ளார் என அறியலாம். அதே போல் சூரியன் என்ற ராசிக்கு 6 ராசிக்குள் சந்திரன் அமைந்தால் வளர்பிறையிலும், 7ஆம் ராசியிலிருந்து 12ஆம் ராசிக்குள் சந்திரன் அமைந்தால் தேய்பிறையிலும் குழந்தை பிறந்துள்ளார் என அறியலாம். இந்த வாய்ப்பை கொடுத்த குருநாதர் அவர்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் நன்றி தெரிவித்து எனது உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். என்னுடைய அலைபேசி எண் 80 15 11 83 61. நன்றி.
முதல் உரையை சிற்றுரையாக மிகச் சிறப்பாக பேசிய ராதாநந்தன் ஐயா அவர்களுக்கு நம்முடைய பொருளாளர் முருகானந்தம் ஐயா அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவிப்பார்.